மகா பெரியவாச்சரணம். இன்றைய பாசுரம் 7வது பாசுரம். இந்த பாசுரத்தில் என்ன சொல்கிறாள்? பெய்ப்பண்ணே என்று ஆண்டாள் தோழியை சொல்கிறாள். நமக்கு திடுக்கிடுகிறது, இது என்ன அவள் தோழியை பேய்ப்பண்ணே என்று சொல்கிறாளே என்று. இதற்கு என்ன பொருள் என்றால், பேய்ப்பண் என்றால் ஒரு பேய்த்தனம். இது என்ன அப்படின்னா, நல்லதுன்னு நமக்கு தெரியுது, ஆனால் அதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா செய்யாமல் இருக்கிறது. இப்போ நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுறோமே. இப்போ கோயிலுக்கு போகிறது நல்லதுன்னு தெரியும், பாடல்கள் படிக்கிறது நல்லதுன்னு தெரியும், வீட்டில் சுத்தமாக இருக்கிறது நல்லதுன்னு தெரியும், காலையில் குளிக்கணுங்கிறது நல்லா தெரியும், குளிச்சதுக்கப்புறம் சாமி கும்பிட்றது, எத்தனையோ நல்ல விஷயங்கள் நமக்கு தெரியும். தெரிஞ்சாலும் அது செய்யாமல் இருக்கிறது, அது போல் இருக்கிறது பேய்த்தனம். ஏன் அப்படின்னா இவளுக்கு என்ன தெரியும் என்றால் பாகவத பிரபாவம் அவளுக்கு நன்றாக தெரியும். உள்ளே இருக்கக்கூடிய பெண்ணுக்கு முதல்ல சொல்லும் பொழுது கூட அந்த பெண்ணுக்கு தெரியாது என்று சொன்னாள், அதனால் பில்லா என்று சொன்னாள். ஆனால் இவளுக்கு அனைத்துமே தெரியும், தெரிந்தும் அவள் படுத்திருக்கிறாள். அதனால் இவளை பேய்ப்பெண் என்று சொன்னாள். சரி, அடுத்தது என்ன சொல்கிறாள் என்றால், காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து அப்படின்னு சொல்றார். இந்த காசும் பிறப்பும் அப்படிங்கிறது அவர்கள் அணியக்கூடிய ஆபரணங்கள், அச்சுத்தாலி முளைத்தாலி அப்படின்னு அவங்க அணிஞ்சிருப்பாங்க இல்லையா? அது மட்டும் கிடையாது, நிறைய ஆபரணங்கள் அணிஞ்சிருப்பாங்க, கை நிறைய வளையல்கள் அணிஞ்சிருப்பாங்க. அப்ப என்ன பண்றாங்க, தயிரை கடையிறாங்க. கடைஞ்சா சத்தம் வருங்க சாமி, ஆனா அதுக்குன்னு எவ்வளவு சத்தம் எங்கிருந்து வரும்னு நம்மளுக்கு ஒரு சந்தேகம். ஏன் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய அந்த தயிரை கடைவது தான் நமக்கு தெரியும். ஒரு வெண்ணெய் எடுத்து வச்சிருக்கோம், அந்த வெண்ணெயை நம்ம கடையிறோம் அப்படின்னா ரொம்ப எளிமையானது கடையிறதுங்க. ஆனா அப்ப இருந்த தயிரும் வெண்ணையும் எப்படி இருக்கும் அப்படின்னா பாறை போல இருக்குமா. ஏன் அப்படின்னா அந்த மாடுகளை பராமரிப்பவன் யார் என்றால், அந்த பசுக்களை பராமரிப்பவன் அந்த கண்ணன். அந்த கண்ணன் தொட்டதனாலேயே சதா சர்வ காலமும் அந்த பசுக்களின் மடி நிறைந்து இருக்குமா, இடைவிடாமல் பால் கறந்து கொண்டே இருக்குமா. அப்படி இருக்கக்கூடிய அந்த பசுக்கள், அப்ப அந்த தயிரானது எவ்வளவு கெட்டியாக இருக்கும். அப்ப அதை கடைய வேண்டும் என்றால் மிகவும் கஷ்டப்பட்டு கடைய வேண்டும். அதனால தான் கை பேர்த்துன்னு சொல்றாங்க. அப்ப கஷ்டப்பட்டு கெட்டியான இருக்கிறத நம்ம அசைக்கணும் அப்படின்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம கையை அசைக்கணும் இல்லையா, அந்த அளவுக்கு அசைக்கிறாங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னா சப்தம் அவ்வளவு பலமா கேக்குதான். அதுக்கு சொல்லுவாங்களா ஆழ்வார்கள், பாற்கடலை கடையும் பொழுது கூட எவ்வளவு சப்தம் கேட்டிருக்காது, ஆனால் இங்கு ஆய்பெண்கள் இப்படி கடையும் பொழுது எவ்வளவு சப்தம் கேட்கிறது அப்படின்னு சொல்றாங்க. பாகவதத்துல இன்னொரு விஷயம் அழகா சொல்லுவாங்க. இப்ப நம்ம என்னென்ன சப்தங்கள் பார்த்தோம்? தயிர் சத்தம், மத்து சத்தம், ஆபரண சத்தம். பாகவதத்துல சொல்லும் பொழுது இதனோட இன்னொரு சத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கே தெரியும், ஒரு வேலை செய்யறோம் அப்படின்னா செய்யும் பொழுது அழகாக நமக்கு அந்த களைப்பு தெரியாமல் இருப்பதற்கு என்ன பண்ணுவோம்? ஒரு பாடல் செய்வோம். அப்ப அந்த பாடல் பாடுவது கூட இங்கே யாரை பற்றி பாடுவார்கள் என்றால் அந்த கண்ணனை பற்றி பாடுவார்களாம். அப்ப பகவானின் நாம சங்கீர்த்தனம் ஒன்று சேர்ந்து இங்கு வருகிறது. இந்த சங்கீர்த்தனம் சும்மா கிடையாது. இந்த சங்கீர்த்தன சப்தம் எங்க போகும் அப்படின்னா சொர்க்கலோகத்துல அந்த தேவர்களின் தலையில போய் நங்குன்னு ஒரு கொட்டு கொட்டுமா. எதுக்கு அப்படின்னா பகவான் கண்ணனே இங்க வந்துட்டான், இன்னும் நீங்க அங்க என்ன பண்றீங்க இங்க வராம அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லுமா. ஏனென்றால் கண்ணன் இருக்கும் இடம் தானே சொர்க்கலோகம், அவன் இல்லை என்றால் அங்க நீங்க என்ன பண்றீங்கன்னு சொன்னாங்களா. அது சரி, அப்புறம் எதுக்கு அவள் நாராயணன், மூர்த்தி, கேசவன் என்று மூன்று நாமங்களை சொன்னார்? ஏன் ஏதாவது ஒன்னு சொன்னா பத்தாதா அப்படின்னா மூன்றிற்கும் மூன்று வேறு மகத்துவங்கள் ஒன்று. நாராயணன் அப்படின்னு சொன்னா ரொம்ப பெரியவருங்க, உலகத்தை தாங்கக்கூடியவர். அப்ப அவர் தான் அந்தர்யாமியாக இருக்கார், எல்லா உயிர்களிலும் ஆத்மாவா இருக்கார். அவரை நம்ம பார்க்க முடியுமோ? கண்டிப்பா முடியாது. பெரிய பெரிய ஞானிகளுக்கு வேண்டுமானால் தெரியலாம், நமக்கு இன்னும் தெரியாது, இன்னும் நமக்கு அந்த அளவுக்கு மனமானது பக்குவப்படவில்லை. அப்ப அவர் என்ன, உருவம் அற்றவர். இது அவருடைய பெருமையை சொல்லக்கூடிய ஒரு நாமம். சரி, அடுத்தது மூர்த்தி என்று சொன்னாலே அது எதற்கு என்றால் அழகாக ஒரு திருமேனி எடுத்து கண்ணன் என்ற நாமம் கொண்டு நம்மோடு சேர்ந்து விளையாடி நமக்கு அழகான பாதையை சொல்லி தந்தான் இல்லையா, அதுதான் மூர்த்தியாக வந்தான். இது எப்படி கண்ணன் அப்படின்னானே எளிமை தானே, யார் வேணா கண்ணன் நாமாவை சொல்லலாம், கண்ணனுடன் சேர்ந்து விளையாடலாம், அப்படித்தானே கோபியர்கள் இருந்தார்கள். அடுத்தது கேசவன். இப்ப கேசி அப்படிங்கிற அசுரனை அழித்தான். அது எதற்கு இங்க கொண்டு வந்திருக்கா அப்படின்னா வீர தீரம் நிறைந்தவன். ஆக பெருமை உடையதற்கு ஒரு நாமம், எளிமைக்கு ஒரு நாமம், வீர தீரம் உடையதற்கு ஒரு நாமம். அடுத்தது தேசமுடையாய் அப்படின்னு ஒரு நாமம் பேர் வருது. அது எதற்கு தேசம் அப்படின்னா சமஸ்கிருதத்துல தேஜஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது சொல்றது தேசம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப உள்ளே இருக்கக்கூடியவள் எப்படி இருக்கிறாள் என்றால் கிருஷ்ண அனுபவத்தால் அப்படி தேஜஸ் நிரம்பியவளாக இருக்காளாம். எப்படி ஆண்டாளுக்கு தெரியும் என்றால் அந்த சுவாமி துவாரத்தில் பார்த்தாளாம், உள்ளே அவள் என்னதான் செய்கிறாள் என்று பார்த்தால் அவள் அவ்வளவு தேஜஸ் நிரம்பியவளாக இருக்கிறாள் என்று சொல்கிறார். ஆக எவ்வளவு அற்புதமான இந்த பொருள் நிறைந்த இந்த பாசுரத்தால் நாம் தெரிந்து கொண்டது நல்லது என்று தெரிந்தால் அதை கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆக இப்பொழுது நாம் தெரிந்து கொண்டது இந்த பகவானின் நாமத்தை சொல்வது மிகவும் சிறந்தது என்று நமக்கு தெரிந்தது. அதை நாம் கண்டிப்பாக செய்வோம். மகாபெரியவாச்சரணம்.